ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சஷ்டி சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை 6 முறை சொல்லுங்கள், உங்கள் கஷ்டத்தை முருகனே நேரில் வந்து தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன மந்திரம், எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெளிவாக நாம் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்று பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை நம்மளுக்கு சக்தி வாய்ந்த சஷ்டி. இந்த வளர்பிறை சஷ்டி அன்று நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது நிச்சயம் நம்ம வேண்டுதலை முருகன் செவிசாய்த்து கேட்பார். நம்ம தேய்பிறை சஷ்டி அன்று நம்மளுடைய கஷ்டங்களும் நம்மளுடைய வறுமைகளும் நீங்குவதற்கு நாம தேய்பிறை சஷ்டி அன்று முருகப்பெருமானை வழிபாடு செய்வோம். வளர்பிறை சஷ்டி அன்று நம்முடைய வாழ்க்கை மிகவும் நன்றாக வளர்வதற்கும் முன்னேறுவதற்கும் நம்ம இந்த வழிபாட்டை நிச்சயம் வளர்பிறை சஷ்டி அன்று நாம செய்ய வேண்டும். ரொம்ப எளிமையா நாம நம்மளுடைய வீட்டிலேயே செய்யலாம். முருகப்பெருமானின் திருவுருவப்படம் இருந்தா நல்லா சுத்தம் பண்ணிட்டு செவ்வந்தி பூக்கள், செவ்வரளி பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு நீங்க ஏற்ற வேண்டிய ஒரு முக்கியமான தீபம் என்ன அப்படிங்கிறத பத்தி தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என்ன தீபம் அப்படின்னா ஷட்கோண தீபம். இந்த ஷட்கோண தீபத்தை பத்தி விரிவான ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். தீபம் ஏற்றிட்டு இந்த நான் சொல்லக்கூடிய முருகப்பெருமானினுடைய இந்த மந்திரத்தை வந்து நீங்க 6 முறை சொன்னாலே போதுமானது. இல்லைங்க, நாங்க இன்னும் 108 முறை சொல்லலான்னு இருக்கிறோம் அப்படின்னா தாராளமாக சொல்லலாம். ஆனால் குறைந்தது 6 முறையாவது நீங்க இந்த முருகப்பெருமானின் மூல மந்திரத்தை சொல்லும் போது முருகனே நேரில வந்து நம்மளுடைய தேவைகளை கோரிக்கைகளை நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். அதனால மறக்காமல் நீங்கள் இன்று இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். மாலை 6 மணிக்கு மேல இந்த வழிபாட்டை நீங்க தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு இருக்கிறவங்க விரதம் இருந்து இந்த நாளில் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது குழந்தை வரத்தை வந்து உங்களுக்கு கை மேல தருவார். முருகனே நேரில் வந்து முருகப்பெருமானே வந்து உங்களுக்கு குழந்தையாக பிறப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்க, இப்ப இந்த மந்திரம் மூல மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஷௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் ஷௌம் நமக. இந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். முருகப்பெருமானின் இந்த மூல மந்திரத்தை நீங்கள் 6 முறை சொன்னால் போதும். இப்போ நாங்கள் வேலையில் இருக்கோங்க, நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகுமே அப்படின்னா நீங்கள் வேலை இருக்க செய்யக்கூடிய அந்த இடத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி முருகப்பெருமானை உங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை 6 முறை சொல்லிட்டு மறுபடியும் உங்கள் முருகப்பெருமானிடம் உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் உங்களுடைய அதுக்கப்புறம் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை செய்யலாம். இது வேலை செய்கிற இடத்துல இருந்து நீங்கள் சொல்பவர்களுக்கு. வீட்டில் இருக்கிறீங்கன்னா உங்கள் பூஜை அறையில் முருகப்பெருமானினுடைய படத்தை நல்லா அலங்காரம் பண்ணிட்டு தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். எந்த அளவுக்கு நம்ம இந்த முருகப்பெருமானின் மூல மந்திரத்தை உச்சரிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய கர்ம வினைகள் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நீங்க குறைந்தது 6 முறை சொல்லுங்கள். முருகப்பெருமானினுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.